அனைவருக்கும் வணக்கம். ஓம் muruga சரணம். நாம் இன்று இந்த பதிவில் பார்க்கவிருப்பது, வேல்மாறல் முழுவதும் படிக்க முடியவில்லை என்றால் இந்த நான்கு வரிகளை தினமும் நம்மால் முடிந்தவரை பாராயணம் செய்தால் நிச்சயம் நமக்கு நல்லது நடக்கும். இந்த வேல்மாறல் பாடலை எல்லா விதமான வேண்டுதல்களுக்கும் வைத்து நாம் தினமும் பாராயணம் செய்யலாம். முருகப்பெருமானின் அருளை மிகவும் வேகமாக பெறுவதற்கு உதவும் மிக சக்தி வாய்ந்த மந்திரம் என்றால் அது வேல்மாறல் மந்திரம் ஆகும். கலியுக கடவுள் முருகப்பெருமானின் அருளை மிகவும் வேகமாக பெறுவதற்கு உதவும் சக்தி வாய்ந்த மந்திரம் எது என்றால் அது வேல்மாறல் ஆகும். இந்த மந்திரத்தை நாம் தொடர்ந்து காலை மாலை அல்லது இருவேளையோ அல்லது ஒரு நாளைக்கு ஒரு முறையோ அல்லது நம்மால் முடிந்தவரை தொடர்ந்து பாராயணம் செய்து வந்தால் நமக்கு கைமேல் பலன் கிடைக்கும் என்று சொல்லப்படுகிறது. இந்த மந்திரத்தை யார் வேண்டுமானாலும் சொல்லலாம். எந்த குறை தீர வேண்டுமானாலும் இந்த மந்திரத்தை பாராயணம் செய்யலாம். குறிப்பாக இந்த மந்திரத்தை சொல்வதால் நமது கர்ம வினைகள் அனைத்தும் தீர்ந்து நமக்கு நன்மைகளை தரக்கூடியது என்று சொல்லப்படுகிறது. வள்ளிமலை சச்சிதானந்த சுவாமிகளால் இயற்றப்பட்ட வேல்மாறல் மகா மந்திரத்தை தொடர்ந்து ஒரு மண்டலம் சொல்லி வந்தால் மிகவும் நல்லது. murugan படத்திற்கு முன்பு ஒரு நெய் விளக்கேற்றி வைத்துவிட்டு அல்லது நம்மால் முடிந்த எண்ணெய் ஊற்றி வைத்து விளக்கேற்றி வைத்து இந்த மந்திரத்தை படிப்பது மிகவும் சிறப்பானது. மனபயம் நீங்கி மன நிம்மதி, மன மகிழ்ச்சி ஆகியவை நமக்கு கிடைக்கும். வேல்மாறல் முழுவதும் படிக்க முடியவில்லை, நேரம் கிடைக்கவில்லை என்று சொல்பவர்கள் இந்த நான்கு வரிகளை தினமும் பாராயணம் செய்து முருகனின் அருளை பெறலாம். இந்த வரிகளை நாம் பொதுவாக எல்லா விதமான வேண்டுதல்களுக்கும் வைத்து நாம் இந்த மந்திரத்தை பாராயணம் செய்யலாம். நிச்சயம் நமக்கு நல்லது நடக்கும். குடும்பத்தில் நிம்மதி, குடும்ப ஒற்றுமை, கணவன் மனைவி ஒற்றுமை, மன மகிழ்ச்சி, நாம் நினைத்த காரியத்தில் தடைகள் விலகவும் நம் எதிரிகளின் தொல்லை நீங்கவும் இந்த மந்திரத்தை நாம் தொடர்ந்து பாராயணம் செய்யலாம். நிச்சயம் இந்த நான்கு வரி மந்திரம் நமக்கு நல்லது செய்ய உதவும். முருகப்பெருமானின் அருளை கிடைக்க நமக்கு நிச்சயம் உதவும். நமக்கு என்ன குறை இருந்தாலும், எந்த வேண்டுதல் நிறைவேற வேண்டுமென்றாலும் தொடர்ந்து இந்த ப மந்திரத்தை பாராயணம் செய்வதால் நமக்கு நிச்சயம் நல்லது நடக்கும். நோய்கள் தீரவும் பிரச்சனைகள் தீர வேண்டும் என்று நினைப்பவர்களும் இந்த மந்திரத்தை தொடர்ந்து பாராயணம் செய்வதால் நமக்கு நல்லது நடக்கும். இதை தினமும் நாம் ஆறு முறை அல்லது பன்னிரெண்டு முறை அல்லது நூற்றி எட்டு முறை அல்லது நம்மால் முடிந்தவரை எத்தனை முறை வேண்டும் சொல் வேண்டுமென்றாலும் நாம் சொல்லலாம். நூற்றி எட்டு முறை சொல்வது மிகவும் சிறப்பு. முருகனுக்குரிய உகந்த தினங்களான செவ்வாய்க்கிழமை, சஷ்டி, கிருத்திகை போன்ற நாட்களிலும் இதை நாம் பாராயணம் செய்யலாம். நிச்சயம் நமக்கு முருகனின் அருள் கிடைக்கும். அந்த நான்கு வரி பாடல் என்னவென்றால், திருத்தணியில் உதித்தருளும் என தொடங்கும் பாடல். அந்த பாடலை இப்போது பார்ப்போம்.
திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன்மலை விருத்தன் எனது உளத்தில் உறை கருத்தன் மயில் நடத்துகுகன் வேலே. திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன்மலை விருத்தன் எனது உளத்தில் உறை கருத்தன் மயில் நடத்துகுகன் வேலே. திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன்மலை விருத்தன் எனது உளத்தில் உறை கருத்தன் மயில் நடத்துகுகன் வேலே. திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன்மலை விருத்தன் எனது உளத்தில் உறை கருத்தன் மயில் நடத்துகுகன் வேலே. திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன்மலை விருத்தன் எனது உளத்தில் உறை கருத்தன் மயில் நடத்துகுகன் வேலே. திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன்மலை விருத்தன் எனது உளத்தில் உறை கருத்தன் மயில் நடத்துகுகன் வேலே. வேல்மாறல் முழுவதும் படிக்க முடியாதவர்கள் இந்த நான்கு வரியில் திருத்தணியில் உதித்தருள் எனும் பாடலை நாம் தொடர்ந்து பாராயணம் செய்வதால், பொதுவான எல்லா வேண்டுதல்களுக்கும் இதனை பாராயணம் செய்வதால் நிச்சயம் நமக்கு நல்லது நடக்கும். இந்த வேல்மாறல் பாடலை பாராயணம் செய்வதன் மூலம் திருமண தடை நீங்கும், புத்திர பாக்கியம் ஏற்படும் என்று சொல்லப்படுகிறது. மேலும் புற்றுநோய், வலிப்பு போன்ற எல்லா நோய்களையும், மயக்கம், பயம் போன்ற மனநோய்களையும் நீக்க வல்லதாக சொல்லப்படுகிறது. மொத்தத்தில் நமக்கு சகல சௌபாக்கியங்களையும் இந்த வேல்மாறல் பாடல் நமக்கு கிடைக்கச் செய்யும். வேலின் அருளாலும் முருகப்பெருமானின் அருளாலும் நமக்கு எல்லாம் நல்லதே நடக்கும். நிச்சயம் அருள் கிடைக்கும். நன்றி.